Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சியும் நம்ம அம்மன் அருள் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கேன், எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம். ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. பொதுவா அம்மன் அருள் டிவியை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும். யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அதுக்கேத்தா போல் நம்ம பரிகாரம் மூலமாக நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நம்ம பயணிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. ஜூலை மாதம் 31ஆம் தேதி அவர் பெயர்ச்சி ஆகிறார். கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆகி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 24ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் அரசு கிரகமான சூரிய பகவானுடைய வீட்டில அவர் சஞ்சாரம் செய்றார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் மூன்று கிரகம் இணைஞ்சு கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டுல போய் பலமா உட்காந்துருக்காங்க. எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய வீட்டுல சூரிய பகவானுடைய வீட்டுல சிம்ம ராசியில இந்த சுக்கிரன் உட்கார்ந்திருக்காரு. அப்ப சிங்கமான யோகம் இந்த 12 ராசிகளும் கண்டிப்பா வரும். அதுல எந்தெந்த ராசிக்கு யோகம் வருதுன்னு நம்ம பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி கால புருஷனுடைய 8வது ராசி தான் இந்த விருச்சக ராசி. பொதுவா பாருங்க, விருச்சகனாவே 8னாவே மர்ம ரகசியம், மர்ம ரகசியம். இவங்களுடைய மனசுல என்ன இருக்குன்னு சொல்லி யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இதுதான் விருச்சகத்தோடைய குணமே.
ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து விருச்சக ராசிக்கார பின் வாங்கி வர மாட்டாங்க. அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணுங்கிற சிந்தனை விருச்சக ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரே நிலையா பேசக்கூடிய நபர்கள் விருச்சக ராசி என்பர்கள். அது மட்டும் இல்லாம இந்த ராசியுடைய அதிபதி யார்? செவ்வாய். தைரியமான ராசி. எதுலேயுமே தைரியமான குணம் யாருக்கிட்ட இருக்கும்? விருச்சகத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். தனக்குன்னு தனி வழியில போவாங்க. ஒரு விஷயத்த டக்குன்னு செஞ்சு முடிக்கிறதுல இவங்க மாதிரி யாரும் முடிக்க முடியாது. தனிமையா அப்படியே நேசிப்பாங்க. தனிமையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் யாருன்னா விருச்சக ராசி என்பர்கள். அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார் இந்த சுக்கிர பகவான், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனுக்குள்ள தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கிறாரு பாருங்க. இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசணும்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா, உங்களுடைய லக்ன அடிப்படை ராசி நீங்க விருச்சக ராசியா இருக்கலாம். ஆனா லக்னம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னம் வராது. ஒவ்வொருத்தர் காலையில பிறப்பாங்க, மதியம் பிறப்பாங்க. அதை வச்சுதான் லக்னம்னு சொல்லி கணிப்பாங்க. அந்த அடிப்படையில அவர் எந்த பாவத்துல இருக்காரு, உங்களுக்கு நல்ல வர கெட்டவரா பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான் சொல்றாங்க. யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும் லைஃப்ல. நம்ம இப்படி வாழணும் அப்படி வாழணும், நிறைய ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆடம்பர காரு, ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதன் நீட்டா பர்சனாலிட்டியா சுகபோகமா நல்லா ஒரு பர்சனாலிட்டியா இருக்காருன்னா அவங்க ஜாதகத்துல பாருங்க சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருப்பார். ரொம்ப நாகரீகமா இருக்கக்கூடிய நபர்கள் இவங்கன்னா பாருங்க, ரொம்ப நாகரீகமா இருக்கக்கூடிய குணம் கண்டிப்பா சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் தான் கண்டிப்பா இருக்கும். பெருங்கொண்ட பணத்துக்கு யார சொல்லுவாங்கன்னா குருவை சொல்லுவாங்க. டக்குன்னு ஒரு மனிதனுக்கு யோகம் வருதுன்னா அதை சுக்கிர பகவான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். சுக்கிரன் வந்துட்டாவே பாருங்க ஜாதக நோட்டை எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு என்ன யோகம் இருக்குன்னு ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்துட்டாரோ அந்த அவர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல யோகத்தை கொடுத்துட்டு சுகபோகமா கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஜாதகம் நல்லா இருந்துட்டா. அதனாலதான் மெயினான சுக்கிர பேச்சுங்கிறது நவ கிரகத்திலேயே அதிக திசைகள் உள்ள கிரகம் எதுனா சுக்கிர பகவான் மட்டும்தான். 20 வருஷம் இவருடைய திசா காலங்கள் மட்டும்.
அப்படிப்பட்ட பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க? அப்ப உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கும்பராசில 5ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து 7ஆம் இடத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது ரிஷப ராசியில 9ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து 10ஆம் பாவத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. சிம்மத்துல 11ஆம் இடத்துல கேது பகவான்ங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யறாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் தான் சூரிய பகவானே 10ஆம் பாவத்துக்கு வர்றாரு. உங்களுக்கு சுக்கிரன் பாருங்க, எத்தனாம் வீட்டு அதிபதினா 7ஆம் வீட்டு அதிபதி. 7ஆம் பாவம்னா என்ன? ஒரு மனிதருக்கு 7ஆம் பாவம் நல்லா இருக்கணும். அதாவது கலத்திரஸ்தானம். மெயினா கலத்திரஸ்தானம்னா திருமணஸ்தானங்க 7ஆம் பாவம் தான். பொதுமக்களுடைய தொடர்பு 7ஆம் பாவம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா 7ல நிறைய விஷயங்களுக்கு நண்பர்கள், பழக்க வழக்கம், கூட்டு தொழில், ஃப்ரெண்ட்ஷிப், இது எல்லாமே இந்த 7ஆம் பாவம் தான். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு 12ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு இந்த சுக்கிர பகவான் தான் வர்றாரு. இப்ப இதுக்கெல்லாம் காரகர் யாருன்னா அந்த சுக்கிர பகவானா வர்றாரு. இப்ப மெயினா 7, 12 உங்களுடைய திருமண வாழ்க்கையை முடிவு பண்றதே சுக்கிர பகவான் தான். மெயினா சாட்டா சொல்ல போனா உங்களுடைய சுகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். இவர் நல்லா இருந்தா தான் எல்லாமே நல்லா இருக்கும். உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்கும் விருச்சக ராசிக்காரர்கள் எல்லாமே. அப்படிப்பட்ட கிரகம் எத்தனாம் பாவத்துல இருக்கு? 10ஆம் பாவத்துல கேந்திர யோகத்துல உட்காந்துருக்கு. என்ன இருக்காரு? கேந்திர யோகத்துல போய் உட்காந்துட்டாரு. சரியாந்திர யோகத்துல ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு விருச்சக ராசிக்கு. பொதுவா 1, 4, 7, 10 இந்த பாகத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அது நல்லதை மட்டும்தான் கொடுக்கும், கெட்ட பலனை கொடுக்கவே கொடுக்காது. இதுதான் பொதுவான விதி. அப்ப விருச்சக ராசிக்கு இங்க நல்ல பலன் மட்டும்தான் வரணும், கெட்ட பலன் கிடையாது. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையை தான் வரணும். இதான் அமைப்பு. அப்ப இந்த சுக்கிர பயிற்சி எப்படி அவங்க அமைப்பு கொடுக்கணும்? நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கணும். சரி, இதுக்கு முன்னாடி என்ன பலனை கொடுத்தார்? உங்களுடைய ராசி அதிபதி 6ஆம் இடத்துல இருந்தாருங்க. எதிரி பகை, கடன் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, வம்பு வழக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. கண்டிப்பா பார்த்துருங்க. ஏதாச்சும் ஒரு வழக்கை சந்திச்சிருக்கணும். இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, கணவனுக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், தொழில உத்தியோகத்துல சரியா இல்ல, கூட்டாளிட்ட பிரச்சனை, லாபம் வருமானத்துல பிரச்சனை, மூத்த சகோதரட்ட பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை கொடுத்துட்டாரு. வேலை உத்தியோகம் நிரந்தரம் அமையல, வெளிநாட்டுல வேலை பார்க்கறதுக்கு வேற கன்றிய மாறாப்புல ஒரு அமைப்பை கொடுத்துட்டாரு. ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் யாருக்கு இல்லைன்னா விருச்சக ராசிக்காரர்களுக்கு இல்லை அப்படிங்கிற வார்த்தையை சொல்லலாம். அவங்க எதுவுமே பாருங்க மனசுக்குள்ள போட்டு ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க. எதுவுமே ஒரு ஸ்டெடியா ஒரு அவங்கள முடிவு எடுக்க முடியல விருச்சக ராசியில.
இப்ப இந்த கொஞ்சம் ஏப்ரலுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி கிடையவே கிடையாது, அறவே கிடையாது. இந்த குரு பார்த்து கொஞ்சம் நிம்மதியை கொடுக்குறாரு. இப்ப குருமங்கள யோகம் இருந்தும் இப்ப நிம்மதியை கொடுக்குறாரு. இனிமே நிம்மதி தான் வரும் உங்களுக்கு. நீங்க கெட்ட பலன் அறவே நீங்க யோசிக்க வேண்டாம். என்னைய பொறுத்தவரைக்கும் கெட்ட பலன் உங்களுக்கு கிடையவே கிடையாது. வீடு கொடுத்தவர் வந்து சூரியோட வீட்டுல நட்பு வீட்டுல போய் அழகா போய் உட்காந்துக்கிட்டாரு. எங்க போய் உட்காந்துட்டாரு? நட்பு வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டாரு. அதுவும் சூரியன் 17ஆம் தேதிக்கு அப்புறம் ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் வரும்போது இன்னும் சூப்பரா இருக்கு, டாப்ல இருக்குது, திக்பலமாகிறார். யாரெல்லாம் சொந்தமா தொழில் பண்ணணுங்கிற எண்ணம் யாருக்கு விருச்சக ராசிக்காரர்களுக்கு இருக்குதோ அவங்க எல்லாம் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தயவு செய்து உங்க ஜாதகத்துல தசாபுத்தி தொழிலுக்குள்ள கிரகம் நல்லா இருந்துட்டா இப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க. சனி பகவான் நல்லா இருந்துட்டா ஸ்டார்ட் பண்ணிருங்க, அவ்வளவுதான். வேற யாரையும் பார்க்க வேணாம். தொழில் பாகம் சனி பகவான், இது ரெண்டும் நல்லா இருந்துட்டா இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. நல்ல ஒரு யோகம், சூப்பரான ஒரு யோகம் ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். இதுக்கு முன்னாடியே கிடைச்சிடும் உங்களுக்கு. அதுவும் பொதுமக்களால, நண்பர்களால, பழக்க வழக்கத்தினால, இது மாதிரி நிறைய விஷயத்தை இப்ப ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு. அது மட்டும் இல்லாம வெளிநாடு, வெளியூர், நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பை அமைச்சு கொடுக்குறாரு. கண்டிப்பா 100க்கு 100% வெளிநாடு யோகம் ஏன் வரும், காரணம் ரீசன் தெரியுங்களே. இப்ப நீ வெளிநாடு வரணும்னு எப்படி சொல்றீங்க, என்ன காரணம்? நல்லா பாருங்க. உங்களுக்கு வெளிநாட்டு கிரகம் யாருன்னா பொதுவாக 8ஆம் வீட்டு அதிபதி, 12ஆம் வீட்டு அதிபதி தான் வெளிநாட்டை காட்டக்கூடிய கிரகம். நேரா பாருங்க, அந்த வெளிநாட்டு காட்ட அந்த கிரகமான புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே இருக்கிறாங்க. எங்கேயே 10ஆம் பாவத்துல சேர்ந்துருக்காங்க. அப்ப நீங்க வெளிநாடு போவீங்களா போக மாட்டீங்களா? அது இல்லாம உங்க ராசி உங்க ராசி அதிபதியுடைய பார்வை, செவ்வாயோட 4ஆம் பார்வை நேரா அந்த வெளிநாட்டு கிரகத்து மேல படுது. 4ஆம் பார்வை படுது. அப்ப வெளிநாடு போகக்கூடிய யோகம் உங்களுக்கு வருது. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு வேலையிட மாற்றம் வருது அப்படிங்கிற வார்த்தையை 100க்கு 100% சொல்லுவேன். நல்ல வேலையா வரும். நான் வேற கம்பெனிக்கு ரிசீம் கொடுத்துருக்கேன், எல்லாமே ஓகே ஆச்சு, இப்ப வேலை கிடைக்கிறதெல்லாம் வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. தொழில் ரீதியா நல்ல லாபங்கள் உண்டு. ரெண்டுமே டபுள் ஓகே. இங்கேயும் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. படிப்பு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. மாணவ மாணவிகளுக்கு குரு மங்கள யோகம் உங்களை எங்கேயோ ஒரு டாப்ல கொண்டு வைக்க போது பார்த்துக்குங்க. விருச்சிக ராசி கண்டிப்பாக ஒரு டாப்பான ஒரு பொசிஷன்ல படிப்பு கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் போக போறாங்க. அந்த எதிர்காலம் சூப்பராக இருக்குது, பார்த்துக்குங்க.
பயங்கரமான வெற்றி, எதிர்பார்க்காத வாழ்க்கையில நினைக்க முடியாத வெற்றியை நீங்க சந்திக்க போறீங்கன்னு சொல்லி காட்டுது. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கிறார். படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட அரசாங்க வேலை எப்படி கிடைக்கும்? அனுகூலமா சாதகமா வரும். அரசாங்கம் மூலம் நிறைய அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கத்து கிரகத்தை செவ்வாய் நாலாம் பார்வையா பார்க்கிறாரு. அந்த சூரியனை சேர்ந்திருக்கலாம், அரசாங்க தொடர்பு உண்டு. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். எதிர்பார்த்ததை விட பொருளாதாரம் டாப்பாக ஒரு பொசிஷனுக்கு போறதுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி அற்புதமா இருக்கு. Commission agency, real estate business, மருத்துவத்துறை, டெய்லர் சார்ந்த துறைகள், அதே மாதிரி பாருங்க இந்த ஆயுதம் ஏந்தின வேலைகள் எல்லாமே சரி, கசப்பு கடை எல்லாமே பாருங்க, பொதுவாக நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா நகைக்கடை, வட்டி தொழில், ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே டாப்ல இந்த காலகட்டம் சுக்கிர பயிற்சி கொடுத்துரும் உங்களுக்கு. தசாபுத்தி உங்க ஜாதகம் நல்லா இருந்ததா கண்டிப்பா அனுகூலங்கள் உண்டு. திருமண பேச்சுகள் நிறைய பேர் பேசுவாங்க. ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் நிறைய திருமணங்கள், காதல் திருமணங்கள் கைகூடி வரும். ஃபர்ஸ்ட் அதான் காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே யோகமா வரும். நீ எங்கே போய் லோன் கேட்டாலும் கடன் கேட்டாலும் சரி, உடனே கடன் கிடைக்கும். இப்ப கடன் உதவி உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுத்தாரு. மெயினா உடம்பு சார்ந்த பிரச்சனை வராது. நீங்க தொழில் ரீதியா கடன் கேட்டாலும் சரி, எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனத்துல உள்ள கேஸ், இந்த கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வந்து உங்க பக்கம் பிரச்சனை இல்லாம முடியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாட்ரி யோகம், திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேர் கண்டிப்பா கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகங்கள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்துருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க பொறுமையான குணம் இருக்கும், நல்லா ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், தன்மையான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருந்த உங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. விசாகத்துல பிறந்துட்டாவே கொஞ்சம் குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் கண்டிப்பா இவங்கள்ட்ட இருக்கணும். கொஞ்சம் தன்மானத்தோட இருப்பாங்க. நாலு பேர் ஒரு புத்திசாலியான குணம் இருக்கும். இனிமே பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கு. ஏன்னா அந்த குரு உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதனால உங்களுக்கு நண்பர்கள், பழக்க வழக்கம், வேலை, உத்தியோகம், தொழில், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க தொடர்பு நல்லா இருக்கும். வட்டி தொழில் நல்லா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்க நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் இவங்க தான். நல்லா உழைக்கக்கூடிய பக்குவம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய குணம், குடும்பத்தை பத்தி சிந்திக்கிற குணம் எல்லாமே இவங்கள்ட்ட உண்டு. உங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியங்கள் இனிமே நல்லா கண்டிப்பா கிடைக்கும். வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், நண்பர்கள் சார்ந்த விஷயம், பழக்க வழக்கம் சார்ந்த விஷயம், ஒரு இடம் மாற்றம், வேலையில மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே அலுவலமா அமைச்சு கொடுக்குறாரு.
நல்ல ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் கண்டிப்பா வரும். படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் நல்ல ஒரு அனுகூலம் வர்றது வாய்ப்பு இருக்கு. அடுத்து கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க புத்திசாலியா இருப்பாங்க. இதுலையுமே அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது எல்லாமே நல்ல ஒரு குணமா இருக்கும். இப்ப சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வருது. ITI field, commission agency, real estate business, computer சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்தை இடமாற்றம், சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு அனுகூலங்கள் வரக்கூடிய நல்லதை அமைச்சு கொடுக்குறார். அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.